ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது வந்து எல்லாருமே வந்து பச்சை பயிரில் இது வரைக்கும் வெறும் பச்சை பயிரை அவிச்சி தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த பச்சை பயிரை அவிச்சி அதை தாளித்து சாப்பிட்றது எப்படின்னு இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எண்ணெய் கடாயில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க, சரிங்களா? சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. தேவையான அளவு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, நாலஞ்சு பல் பூண்டு உரிச்சு போட்டுக்கோங்க, சரிங்களா? ஒரு ரெண்டு அளவு ரெண்டு வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு கடாயில் கிண்டிக்கோங்க, சரிங்களா? ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு செகண்ட் கிண்டிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதில் போட்டுட்டு நல்லா தாளி இது பண்ணிக்கோங்க, சரிங்களா? பச்சை பயிறு நைட்டே ஊற வச்சிடணும். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வர மாதிரி விட்டுருங்க. நல்லா பச்சை பயிரை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான தேவையான அளவு உப்பு, ஏன்னா நம்ம பச்சை பயிர்லேயே உப்பு போட்டுருவோம்ல, அதனால் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும், சரிங்களா? சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. அப்புறம் பச்சை பயிறு எடுத்து பச்சை பயிறு எடுத்து கடாயில் போட்டுக்கோங்க. கடாயில் போட்டுட்டு நல்லா கிண்டணும். புதுசான டிஷ்ஷு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாருமே இந்த மாதிரி சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஹெல்த்தி தான். ஆயில் வந்து கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுனால இப்போ நான் வந்து இதை ட்ரை பண்ணி சாப்பிட்றேன், ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், புதுசாக ட்ரை பண்ணுங்கள், எல்லாம் நல்லாயிருக்கும். தேவைன்னா கருவேப்பிலையும் நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, வணக்கம்.